என்னை பேச வைத்த தாய்க்கும் பேச வைக்கும் தந்தைக்கும் தமிழுக்கும் முதற்கண் வணக்கத்தோடு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதுவை தமிழன். மற்றும் இன்றைய காணொளியில் நாம் எதை பற்றி பார்க்க போறோம் என்று சொன்னால், புத்தக வாசிப்பின் அல்லது நூல் வாசிப்பின், நூல் என்றுதான் இல்லை, ஏதோ ஒரு வாசிப்பினுடைய மகத்துவம் என்னன்றதுதான் ஒரு குட்டி கதை மூலியமாக பார்க்க போகிறோம். அந்த வகையில் முன்பொரு காலத்தில் ஒரு மானிடன் ஒருவன் ஒவ்வொரு நாளும் குறைந்தது ஒரு புத்தகத்தை ஏனும் படித்துக் கொண்டே வந்தான். தொடர்ந்து ஒரு 6 மாத காலம் அல்லது ஒரு வருடத்திற்கு தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக படித்துவிட்டு அவன் யோசிக்கிறான், அவனுக்கு எதுவிதமான அந்த வாசித்தது அந்த புத்தகத்தில் உள்ள அல்லது புத்தகமோ ஏதோ ஒன்று வாசித்ததின் மூலம் எதுவிதமான ஒன்றும் தன்னுடைய மூளையில் ஞாபகம் இல்லை. பிறகு ஏன் நாம் படிக்க வேண்டும், படிப்பதற்கான பிரயோசனம் இல்லை என்று சொல்லி ஒரு முனிவரை அல்லது ஒரு ஞானியை சந்திக்கிறான். அவன் தன்னுடைய பிரச்சனையை கூறுகிறான். ஐயா, நான் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புத்தகம் படிக்கிறேன், இருந்தாலும் எதுவுமே என்னுடைய ஞாபகத்தில் இல்லை என்று கூறுகிறார். அதற்கு அந்த முனிவர் ஒரு பழைய சேறு ஒட்டி இருக்கிற ஒரு வாளியை கொடுத்து, இந்த வாளிக்குள்ள அந்த குளத்துல போய் தண்ணி அளித்துவான்னு சொல்றாரு. அது ஒரு ஓட்ட வாளி. இருந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாத அவன் தண்ணி அள்ளி வாரான். ஒரு தடவை அள்ளி வரும்போது அந்த தண்ணி வார வழியிலேயே அந்த ஓட்டை துவாரத்தினூடாக வழிஞ்சி அந்த வாளிக்குள்ள தண்ணியே இல்லை. எங்க தண்ணியை காணல் என்று கேட்கிறார். மறுபடியும் மறுபடியும் போய் அள்ளி ஏறத்தாழ ஒரு 100 தடவை அந்த வாளியில தண்ணி அள்ளி இருப்பான். ஒரு கட்டத்துக்கு மேல அவனுக்கே தாங்க முடியாதவனாய் அந்த முனிவரை பார்த்து கேட்கிறான், ஐயா, நான் இதோட 100 தடவை இந்த வாளியில தண்ணி அள்ளி வந்தேன், நானா எதுவுமே இல்லை, இருந்தாலும் நீங்க மறுபடியும் மறுபடியும் அள்ளி வர சொல்றீங்க, அதுக்கான காரணம் என்னன்னு கேட்க அந்த முனிவர் சொல்றாரு, இப்போ நீ அந்த வாளியை பாரு, நீ ஆரம்பத்துல அந்த வாளியை பார்க்கக்குள்ள இருந்த சேறு தொம்பல், அந்த வாளி இருந்த அசிங்கத்துக்கும் இப்போ அந்த வாளி எப்படி இருக்குதுன்னு கேட்கிறார். அந்த வாளி மிகவும் சுத்தமானதாக இருக்கிறது. அதற்கு அந்த முனிவர் சொல்லுகிறார், இது போலதான் நாம் வாசிப்பதெல்லாம் நம்மளுடைய மூளையில் நிற்பதில்லை, எனினும் மூளை தூய்மையாகின்றது. அதே போல் இந்த வாளியை போல, இந்த வாளி நீ முதல் தடவை நீர் அள்ளும் போது எவ்வளவு அழுக்காக இருந்தது, ஆனால் இப்பொழுது எவ்வளவு பளபளன்னு எவ்வளவு தூய்மையாக இருக்கிறது. அதுபோலதான் உன்னுடைய மூளையும், நீ எப்பொழுது வாசிக்க ஆரம்பிக்கின்றாயோ அப்பொழுது இருந்து உன்னுடைய மூளை, உன்னுடைய ஞாபக சக்தி, உன்னுடைய ஆற்றல்கள் மேம்பட்டு கொண்டே இருக்கும். எனவே இதுதான் வாசிப்பினுடைய மகத்துவம் என்றார். வாசிப்பது எல்லாம் நினைவில் இருக்க வேண்டும் என்பதல்ல, வாசிப்பதால் ஏதாவது ஒரு பயன் கிடைக்கின்றதா என்பதுதான் முக்கியமே தவிர வாசிப்பதெல்லாம் ஞாபகம் இருந்துவிட்டால் பைத்தியமாகத்தான் தெரிய வேண்டும். எனவே இன்றிலிருந்தாவது வாசிக்க தொடங்குங்கள். நன்றி, வணக்கம்.